Hi, welcome to my channel. இதில் வந்து நகை சீட்டு இல்லை டிஜிகோல்டு, இது ரெண்டில் வந்து எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நகைச்சீட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குறிப்பிட்டு ஏதாவது ஒரு பேங்க், ஒரு நகைக்கடையிலையோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம ஃபிக்ஸ்டாக ஒரு ஐநூறோ இல்லை ஒரு ஆயிரம், ஒரு ஐ ரெண்டாயிரரூபா, மூணாயிரரூபா எங்களால் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ்டு ஒரு அமௌண்ட்டுக்கு தான் வந்து நம்ம நகைச்சீட்டு போட முடியும். இதே டிஜிகோல்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த மாதிரி ஃபிக்ஸ்டாக எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத கொடுக்க தேவையில்லை. மினிமம் நூறுரூபாயிலிருந்து நம்மளால் மந்த்லி எப்பப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்கோ அப்பப்போ நம்ம வந்து கட்டிட்டு வரலாம் ஆப் மூலமாக. இதுக்கு வந்து ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட் கொடுக்கணும். இதுக்கு கமிட்மெண்ட் கிடையாது. நீங்கள் மந்த்லி கட்டியே ஆகணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இதில் வந்து மந்த்லி நம்ம கட்டி தான் ஆகணும். நகைக்கடைகள் வந்து நகை சீட்டுக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜோ இல்லை எழுபது பர்சன்டேஜோ வேஸ்டேஜ்லேயும் மேக்கிங் சார்ஜ்லேயும் செய்கூலி சேதாரத்தில் வந்து ஆஃபர் கொடுப்பாங்க. இதே வந்து டிஜிகோல்டில் வந்து அந்த மாதிரி எந்த ஆஃபரும் கிடையாது. போனஸ் மட்டும் கொடுப்பாங்க. போனஸ் வந்து நம்ம கட்டுற டேஸை பொறுத்து. இப்போ ஒரு வருஷத்துக்கு கட்டுறோன்னா ஒரு வருஷத்தில் இந்த டேஸ்க்குள்ளே கட்டினா இவ்வளோ போனஸ், இந்த டேஸ்க்குள்ளே கட்டினா இவ்வளோ போனஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கம்பெனிஸ் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. அது பற்றின டீட்டெயில் வீடியோ வந்து நான் தனியாக போடுறேன். சில ஷாப்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பதினோரு மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், ஒரு மாதத்துக்கு நாங்கள் போனஸ் தர்றோம். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு மந்த்தில் வந்து ஒரு கிஃப்ட்டு, மூணாவது மாதத்தில் ஒரு கிஃப்ட்டு, ஆறாவது மாதத்தில் ஒரு கிஃப்ட்னு இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க நகைச்சீட்டுக்கு. டிஜிகோல்டுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து நகைச்சீட்டில் வந்து நம்ம இப்போ ஒரு மாதம் வந்து நம்ம இவ்வளோ கட்டுறோம் அப்படிங்கும்போது ஒரு வருஷம் முடியும் போது நம்மளால் இவ்வளோ நகை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளால் வந்து ஒரு இமேஜின் பண்ணி வைக்க முடியும். இவ்வளோ நகை நம்ம அரை பவுன் எடுத்துருவோம், ஒரு பவுன் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. டிஜிகோல்டில் அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டுமே நமக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் தான். ஆனால் இதில் வந்து ப்ளஸ் என்ன அப்படின்னா, எங்களால் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கண்டிப்பாக எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், என்கிட்ட வந்து பணம் இருக்குமா இருக்காதானே தெரியாது, கிடைச்சாலும் கிடைக்கும் இல்லைனாலும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு டிஜிகோல்டு பெஸ்ட்டு. இதே நகைச்சீட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நகைச்சீட்டில் வந்து நம்ம இவ்வளோ கட்டணும்னா இவ்வளோ கட்டி தான் ஆகணும். அது அந்த அந்த கமிட்மெண்ட் எங்களால் கொடுக்க முடியுங்கிறவங்களுக்கு மட்டும்தான் நகைச்சீட்டு செட் ஆகும். இதே டிஜிகோல்டு எடுத்துக்கிட்டோம்னா அப்படி கிடையாது. என்னால் இந்த மாதத்தில் எனக்கு ஒரு ஐயாயிரரூபா கிடைக்கும்னா அஞ்சாயிரரூபா கூட நான் போடலாம். எனக்கு அடுத்த மாதம் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அதையும் விட்டுடலாம். இன்னொரு மாதம் என்னால் நூறுரூபா தான் கட்ட முடியும்னா நூறுரூபா கட்டலாம். அந்த மாதிரி நமக்கு எவ்வளோ கட்ட முடியுங்கிறத கன்ஃபார்மாக எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஓகே. இந்த டெய்லி தினக்கூலிக்கு போகிறவங்க, வார கூலிக்கு போகிறவங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இது டிஜிகோல்டு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இன்னொன்று என்னென்னா, நகைச்சீட்டு போட்டு கோல்டு காயின் வந்து சில கடைகளில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு தான் கட்டியிருக்கோம் அப்படிங்கும்போது கோல்டு காயின் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் டிஜிகோல்டில் வந்து கோல்டு காயினும் கொடுப்பாங்க. நம்ம அரை கிராமுக்கான அமௌண்ட்டு தான் கட்டியிருக்கோம். அரை கிராம் இப்போ இன்றைக்கி எட்டாயிரரூபா விற்கிதுன்னா நான் வந்து நாலாயிரரூபா தான் கட்டியிருக்கேன். அது அதுவும் வந்து நம்ம வந்து வெயிட் பேஸ் பண்ணி தானே நம்ம வந்து வரவு வைப்போம். இப்போ இன்றைக்கி நூறுரூபானா நூறுரூபாய்க்கு எத்தனை மில்லி அந்த கணக்கில் தானே வரவு வச்சுருப்பாங்க. அப்போது அதை டோட்டலாக கணக்கு பண்ணி என்கிட்ட வந்து அரை கிராம் தான் என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து சேர்ந்துருக்கு மெச்சூரிட்டி டைமில் அப்படின்னா அந்த அரை கிராமுக்கான நான் நகையாக வேணாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கோல்டு காயினாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து நகையாக தான் எடுத்தாகணும். இன்னொன்று, கோல்டு நகை சீட்டு போடும்போது நமக்கு வந்து நம்ம நகையாக எடுக்கிறது தான் நமக்கு பெனிஃபிட். ஏன்னா நம்ம அறு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜோ எழுபது பர்சன்டேஜோ நமக்கு வேஸ்டேஜ்லேயும் மேக்கிங் சார்ஜ்லேயும் வந்து ஆஃபர் கொடுப்பாங்க. அப்போது நமக்கு கோல்டு காயினுக்கு வந்து நார்மலாகவே நமக்கு மேக்கிங் சார்ஜ் மட்டும் தான் போட போகிறாங்க, வேஸ்டேஜ் அதுக்கு கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லேயே நமக்கு பெனிஃபிட் கிடைக்குது. அப்படிங்கும்போது நகைச்சீட்டில் தான் நமக்கு வந்து நகை எடுக்கிறது பெஸ்ட்டு. அதே டிஜிகோல்டுன்னு போகும்போது டிஜிகோல்டு நமக்கு எந்த ஆஃபர்ஸுமே கிடையாது தானே. நம்ம நம்ம கட்டுற வே நகையை அப்படியே வாங்கிக்கலாம். ஆனால் wastage, making making charge, G S T எல்லாமே நம்ம கட்டணும். அப்படிங்கும்போது நம்ம கோல்டு காயினாக எடுத்துக்கிறது பெட்டர். Thank you.